திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி.ஆர். பாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாட்டில் மும்முனை மின்சார தட்டுப்பாட்டால் சாகுபடி செய்யப்பட்ட பயிர்கள் கருகத் தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக காவிரி டெல்டாவில் 12 மணி நேரம் தடையில்லாத மின்சாரம், மும்முனை மின்சாரம் வழங்கப்படும் என்கிற தமிழக அரசின் அறிவிப்பு பொய்த்து போய்விட்டது. 3 மணி நேரம் 6 மணி நேரம் கூட மின்சாரம் வழங்க முடியாமல் மின்வாரியம் பரிதவிக்கிறது. பயிர் கருகுவதை பார்த்து விவசாயிகள் மனமுடைந்துள்ளனர். எனவே தமிழ்நாடு அரசு மின் தட்டுப்பாட்டை போக்குவதற்கு, விவசாயிகளை பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இப்படி கோடை காலங்களில் மும்முனை மின்சாரமும் தட்டுப்பாடாகிறது, நிலத்தடி நீரும் பறிபோகிறது. எனவே இந்த பருவ காலங்களில் சாகுபடி செய்யும் முறை குறித்து விரிவான ஆய்வுக்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். இதனை எப்படி சாகுபடி செய்வது என்பது குறித்தான ஒரு கொள்கை முடிவை தெளிவாக எடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். தேர்தல் கடந்த 19ஆம் தேதியே தமிழ்நாட்டில் ஒரு கட்டமாக முடிந்துவிட்டது. இந்த நிலையில் தேர்தல் ஆணையத்தின் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதை காரணம் காட்டி ஒட்டுமொத்தமாக வளர்ச்சி பணிகள், அரசு திட்ட செயலாக்கங்கள் முடக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் தேர்தல் ஆணையத்தை அணுகி உரிய நமக்கான அவகாசத்தை கேட்டு தேர்தல் நடத்தை விதிமுறையை முடிவுக்கு கொண்டு வந்து வேளாண் வளர்ச்சிக்கான திட்டங்களை செயல்படுத்துவதற்கு முன்வர வேண்டும். குறிப்பாக குடிமராமத்து திட்டம், விவசாயிகள் தன் விளைநிலங்களில், ஏரிகளில், குளங்களில் இருக்கிற மண்ணை எடுத்து, வண்டல் மண்ணை எடுத்து தன் நிலங்களை சமன்படுத்துவதற்கு, மேம்படுத்துவதற்கு பயன்படுத்தி வந்தார்கள். அந்த திட்டத்தை திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் கைவிட்டுவிட்டு தன் சொந்த நிலத்திலேயே மண்ணை எடுத்து தன் நிலத்தை பண்படுத்த வேண்டுமானால் அரசு நிர்ணயித்திருக்கிற தனியார் முகவர்களுக்கு கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பதால் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக நீர்நிலைகள் தூர்வாரப்படாமல் இருக்கிறது. இதனால் கோடை துவங்கிய உடனேயே ஏரிகள், குளம், குட்டைகள் வறண்டு கிடக்கிறது. இது கிராம பகுதிகளில் தீ விபத்து ஏற்பட்டால் கூட அந்த தீயை அணைப்பதற்கு கூட தண்ணீர் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக காவிரி டெல்டா மிகுந்த வேதனைக்கு உள்ளாகி இருக்கிறது. எனவே உடனடியாக குடிமராமத்து திட்டத்தை செயல்படுத்த தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். குறிப்பாக காவிரி பிரச்சனை தீவிரமடைந்திருக்கிறது. மேகதாட்டு அணையை கட்டி தீருவேன் என்று கர்நாடக முதலமைச்சர் சொல்கிறார். தடுத்து நிறுத்துவேன் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்வதற்கு இதுவரையில் முன்வராதது மிகுந்த வேதனை அளிக்கிறது. குறிப்பாக காவிரி டெல்டாவில் தற்போது அடுத்த குறுவை சாகுபடி துவங்குவதற்கும் சாகுபடி பணிகளை துவங்குவதற்கும் உரிய திட்டமிடலை தமிழ்நாடு அரசு முன்கூட்டியே அறிவிக்க வேண்டும். இந்த ஆண்டு பருவமழை எப்படி பெய்ய போகிறது என்பதையெல்லாம் அரசாங்கம் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.